எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்னைக்கு ஒரு அறுவடை வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்க, பெரிய வெங்காயம் நடலான்னு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தடத்தில் தண்ணி ஊற்றி வச்சோங்க வேர் விடட்டும்னு. இங்கே பாருங்க எப்படி வேர் விட்டுருக்குதுன்னு.
ஆ, கோயிலுக்கு முளைப்பாரி கொண்டு போகிற மாதிரி ஆகிப்போச்சு.
சரி, அப்புறம் நட்டுக்கலாங்க. போய் அறுவடை முதல்ல பார்க்கலாம் வாங்கத்த.
ஆ,
முதல்ல வெண்டைக்காய் அறுவடை பண்ணிக்கலாங்க. இங்கே பாருங்க, வெள்ளைக்காய், சிவப்பு காய், பச்சை காயின்னு கலர் கலராக காய் இருக்குது. நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். இது வந்து நாட்டு வெண்டைக்காய்ங்க. ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம், எப்படா காய் வரும் வரும்னு. செடி போட்டுட்டு பார்த்துக்கிட்டே இருந்தோம் வளர வளர. நம்ம வந்து இன்னைக்கு காய் பறிக்கிறோம் பாருங்க.
இது ஒரு சிகப்பு கலர் சிங்குச்சானு சிவப்பு கலர் காய்.
காய் வந்தக்கப்புறம் இங்கே பாருங்க, சிவப்பு கலர் காய். இன்னுமே விட்டா நல்லா பெருசாக வருங்க.
ஆ ஆ பிஞ்சிலேயே வச்சா நல்லா இருக்கு.
ஆனால் எங்களுக்கு எங்களுக்கு வந்து பொறுமையெல்லாம் இல்லை. நாங்கள் வந்து ரொம்ப நாளாக காத்துட்ருக்குறோம். பிஞ்சு வந்து நல்லா இருக்கும். பெருசாகி பொறிக்கிறத விட அந்த பிஞ்சோட ருசியே தனி.
ஆமாம்,
இங்கே பாருங்க, அதுலேயே வந்து நாட்டுக்காய் தான், இதுல பச்சை,
பச்சைக்காய் பச்சைக்காய்
இதில் பச்சை இருக்கு பாருங்க. நம்ம இது வந்து எப்பவும் வைப்போம்ல அந்த இது கடையெல்லாம் வாங்குவோம் பார்த்தீங்களா, அந்த காய்.
பச்சைக்காய்
இங்கே ஒரு காய் இருக்கு. ம் இங்கே இங்கே பாருங்க, நாங்கள் சொன்ன மாதிரி வெள்ளை, பச்சை, சிவப்புன்னு கலர் கலராக இருக்கு.
கலர் கலரா
பச்சை கலர் சிங்குச்சா, சிவப்பு கலர் சிங்குச்சா மாதிரி.
ஒரு புளிக்குழம்பு வைக்கலாம்.
ஆமாங்க, இப்பதான் காய்க்க ஆரம்பிச்சிருக்குங்க. அதனாலதான் இவ்வளோ கம்மியா இருக்கு.
ஏ இன்னி வந்துடும் நிறைய அப்படியே.
இன்னும் நல்லா காய்க்க காய்க்க ஒரு தட்டை கூட நிறையவே பொறிக்கலாம், அந்த அளவுக்கு காய்க்கும்.
ஆ ஆ
சரி வாங்க, அடுத்து நம்ம வந்து கத்திரிக்காய் பொறிச்சுக்கலாம். இந்த கத்திரிக்காய் செடியை நோவுழுந்து ரெடி பண்ண முடியாம எல்லாத்தையும் அறுத்து விட்டுட்டேங்க. ஆனா மறுக்கா பாருங்க, இப்ப தளைஞ்சு இங்க பாருங்க எப்படி வந்து பிஞ்சு வச்சிருக்கு. இங்க ஒரு பிஞ்சுங்களா, இங்க பிஞ்சு, இந்த செடியில பாருங்க ரெண்டு பிஞ்சு காயே இருக்குது இதுல.
காய் இருக்குது.
அந்த செடி பூரா காய். அங்க பாருங்க எத்தனை தொங்குதுன்னு.
இங்கேயும் காய் இருக்குது ஐசு.
நல்லா ரெடி பண்ண.
இப்போ தான் காய் பிடிச்சிருக்குது நல்லா.
ஆமாங்க தே, நல்லா இங்க பாருங்க, இந்த இந்த இலையே பாருங்க எப்படி ஒரு ஊட்டமா இருக்குது பாருங்க.
இன்னும் இருக்க இருக்க பனிக்கு நல்லா வந்துடும். நாம் செடியே செத்து போச்சுன்னு நினச்சேன், இந்த அளவுக்கு வரும் நான் நினைக்கவே இல்லை.
ஆமா, நாங்க செடி பூரா மொட்டையாக்கிட்டோம். ஆனா இப்ப பாருங்க அழகா அடுத்தடுத்த இலை வந்து நல்லா ஃப்ரெஷ் ஆயிடுச்சு.
நிறையா. ஆமாம், நீ மேலே வர வர காய் நிறைய வச்சுக்கு.
இங்க பாருங்க, தெரியுதா காய்? இங்க பாருங்க, கொஞ்சம் சிறுசும் பெருசுமா இருக்குங்க. ஆனா பரவாயில்லைங்க, விட்டோம்னா வந்து இதுவும் முத்தி போயிடும். அதனால வந்து எல்லாத்தையும் நம்ம பறிச்சுட்டேன். இப்பதான் வந்து கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியா இருக்குது.
ஆ காய்க்க ஆரம்பிச்சிருச்சு.
ஏன்னா கத்திரிக்காய் இல்லாம ஒரே வந்து கவலையா இருந்துச்சு. இப்ப காய் வந்தங்காட்டி கொஞ்சம் சந்தோஷமா இருக்குது.
இன்னி வந்துடும் நிறைய ஐஸு. இன்னி காய் வந்துடும் நம்மளுக்கு.
ஆமாங்க, செடி நல்லா இப்ப ஊட்டமாயிக்குச்சு.
ஆ கருவாட்டு குழம்பும் கத்திரிக்காய் குழம்பு சாம்பாருக்குன்னு முளையார போட்டுக்கலாம் ரெண்டு.
ஆமா,
கருவாட்டு குழம்புக்கு தான் நல்லா இருக்கும்.
ஆமாம், பிஞ்சு காயாக இருந்துக்கிறதெல்லாம் இதெல்லாம் கருவாட்டு குழம்புக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த பனி ஈரத்துக்கு கருவாட்டு குழம்பு வச்சு களி கிளறி அப்படியே.
கம்மன்ருங்கம்மா, வாய் சப்புது. எங்க அம்மா வேற கருவாட்டு குழம்பு ஆசையை தூண்டி விடுறாங்க.
வச்சு தார சாமி. கருவாடு நீ கத்திரிக்காய் வந்துருச்சுல்லோ, நீ வச்சுக்கலாம்.
இனி டெய்லி வச்சு குடிக்கலாம்.
ஆ ஆ டெய்லியெல்லாம் வைக்க மாட்டேன், வாரத்தில் ஒரு நாள்.
சாப்பிடலாம் மாட்டோம் நாங்கள், அப்படியே முடக்கு முடக்குன்னு குடிச்சுக்கிறோம்.
குடிப்போம். அது என்ன சூப்பா குடிக்கிறது?
ஆ ஆ வாரத்தில் ரெண்டு ஒரு நாளைக்கு வைக்கல கருவாட்டு குழம்பு.
ஐஸு.
அப்புறம் ம் காய் வேறு அருமையான பஞ்சாட்டம்.
நல்லா இருக்குது.
ம் ஆமாம், அவ்வளோதான்.
அவ்வளோதாங்க தே. இனி எல்லாம் ரொம்ப குட்டி பிஞ்சு தான் இருக்குது.
ஆ அடுத்த வருஷம் பொரிச்சுக்கலாம்.
ஆ, இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு பெருசாயிரும்.
ம் வேறு குட்டி குட்டியே நிறைய இருக்கு.
இங்கே இருங்க, எங்கே போனாலும் நமக்கு வந்து கஞ்சி கட்டி பழம் வந்துடும்.
ஆமாம், கண்ணாமூலியாட்டம், கண்ணாமூலியாட்டம் பழம்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாயும் நிறையா இருக்குதுங்க. இங்கே பாருங்க, இதை வந்து நாங்கள் பொறிக்க மாட்டோம். ஏன்னா வந்து நாங்கள் சமைக்கும் போது அப்பப்போ ரெண்டு ரெண்டு பொரிச்சுக்குவோம். ஏன்னா பொரிச்சு வச்சோம்னு வச்சுக்கோங்களேன் வாடி போயிருது. இங்கே பாருங்க,
அதில் ஒரு காய் கொழுவாட்டம் இருக்குது ஒரு நல்லா நல்லா வளர்த்தி வளர்த்தி காய்.
இந்த செடியில் பாருங்க, இங்கே கொத்து கொத்தா வளர்த்தி காய்.
ஆ
இங்கே பாருங்க, அப்பப்போ ரெண்டு ரெண்டு பொரிச்சு குழம்புக்கு போட்டுக்கிறது.
ஐசு, நீ அதில் மிளவா இருக்குன்னு சொல்லாத, என் பையன் பழைய சோத்த காசு ஒரு குத்தையே பிடிங்கிட்டு போயிடுவான்.
அத்தை சொல்லாதவா, ஆளுக்கு முன்னாடி வந்து மிளகாய் பறிச்சுட்டு ஓடி போயிடுறாரு.
ஆ அது ரெண்டு ஒன்று பொறிப்பாங்க, ஒரு குத்து மொறுக்கு மொறுக்கு மொறுக்குன்னு பச்சை மிளகாய் இப்படி திங்குது.
அதுவும் இவர் என்ன தெரியுமாங்க பண்றாரு, நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஆ நாலு பிஞ்சு விட்டுருக்குது, இன்னொரு நாலு நாள்ல நமக்கு வந்து குழம்பு காய்க்கு நான் பார்த்து வச்சுட்டு போவேன்.
ஆ ஆ
இவர் பழைய சோறு கரைக்கிற அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பிஞ்சையா பார்த்து பொரிச்சு சாப்பிட்டுக்கிறாரு.
குழம்பு காரச்சாரமா சுருக்குன்னு வச்சாதான் திங்க முடியும்.
கிளீனா சுருக்குன்னு வச்சா குடுங்க.
அப்புறம் இல்லைன்னா மிளகாய் கடிச்சிட்டு உயிர் வாழ வேண்டியதா, என்ன பண்றது அப்புறம்?
அதுக்கு மிளகாத்தூளை கரைச்சுதான் சுருக்குன்னு ஊத்தி விடணும்.
ஐயையோ, ஆ ஆ மிளகாய் கரைச்சி குடிச்சுக்கிறதா?
எப்படி?
ஆ
ஆ பிள்ளையெல்லாம் ஏய்ஸ் ஒரு குடும்பத்தில் ஒருத்தன்
அதுதான் பழைய சாதத்துக்கு பச்சை மிளகா தாம்மா நல்லா இருக்கு.
பச்சை மிளகா
எனக்கு
காரமாக தின்னா
நல்லா
பழக்கினது எங்க அம்மா தான். கேளு, பழைய சோத்து சின்ன வயசுல பச்சை
ஏங்கத்த
ஐஸு நான் ஒன்று ரெண்டு தான் கொடுப்பேன்.
மிளகாய் போட்டு
இவன் வாக்கு வாக்குன்னு செடி இருக்கிறதெல்லாம் பிடிக்கிட்டு வந்து பாடா.
அந்த ஒண்ணு ரெண்டு நீங்க கொடுத்துருக்க கூடாது.
அப்புறம் என்ன பண்ணுறது பழைய சோத்துக்கு?
அதுதான் இன்னைக்கு செடியில வந்து வைக்க மாட்டேங்கிறாரு.
அப்புறம் எங்கள் மாமனார் கரைச்சி குடிக்கல, அங்கே போய் மிளகாய் அள்ளிட்டு வந்துடுவேன், நான் கொடுக்காட்டியுமே அவ.
அதான் பாருங்க.
பழைய சோத்துக்கு மிளகாய்க்கு நல்லா
ஆமாம்
ஆனாங்க அது வேற உண்மைதாங்க. அதுவும் இந்த வாழை மிளகா வந்து ஒரு தனி ருசி தான்.
ஆமாம், நல்லா உப்பு போட்டு விளையேன்னு மொறு மொறுன்னு வறுத்துட்டா
ஆமா,
கம்முன்றுங்க. நீங்க சொல்றத விட பச்சை மிளகாய் பொரிச்சு தின்னு ஓடுவேன்.
நான் சொல்லிலேயே பயம்.
எனக்கே திங்கலான் இருக்கு. அப்புறம் அவரை சொல்லி நம்ம என்ன பண்றது? அடுத்து வந்து தக்காளி தாங்க பொரிக்க போகிறோம். அன்னைக்கே வந்து பிடுங்கி விட்றோன்னு சொன்னீங்களே நினைப்பீங்க. நாலஞ்சு பிஞ்சு வச்சிருந்ததுங்க, அது பழுக்கட்டும்னு விட்டு வச்சிருந்தேன். இங்கே பாருங்க, அழகா பழுத்து அப்படியே தொங்குது பாருங்க, அங்கங்கே சவப்பு சவப்பா.
எல்லா செடியிலுமே இருக்குது.
ஆமாம், ஒரு நாலஞ்சு பழம் இருக்குங்க பாருங்க.
பொரிச்சிட்டு அப்புறம் க்ளீன் பண்ணி.
இங்கே பாருங்க. அவ்வளோதாங்க இந்த செடியில கடைசி காய் பொரிக்கிறோம்.
ஆ ஆமாம், நீ பொரிச்சிட்டு க்ளீன் பண்ணிக்கல ஐஸெல்லாம்.
ஆமாம், நீ பொரிச்சு க்ளீன் பண்ணிட்டு நம்ம அங்கே ஒருக்கா வந்து போட்டோம்ல ஒரு தக்காளி.
மறுபடியும் நெட்டணும். ஆ மறுபடியும் நெட்டுக்கலாம். ஆ
இல்லை தக்காளி வேணாம், ஏன்னா ஆல்ரெடி தக்காளி போட்டு தானே இது பண்ணியிருக்கோம்.
இல்ல அங்க அங்க
ஆமாம், வே
கீரையை ஆ
வேற பக்கம் போட்டுக்கலாம். வேற
வேறு பக்கம் போட்டுக்கலாம்.
கீரை போட்டுக்கலாங்க. இந்த கட்டாப்பு
ஆ கீரை போட்டுக்கலாம், கீரை நல்லா வரும்.
என்ன வாழை ஓட்ட மாதிரி தொங்கிட்டு இருக்குது.
இது விட்டா ஊடே நபீர் மாட்டிருக்குது, சும்மா சௌரியத்துக்கு போயிட்டே இருக்குது.
அது பாருங்க, இங்க பாருங்க, இதோட கொடி பாருங்க.
வெத்தலவா கொடியாட்டம் இது ஊஞ்சல் ஆடுற மாதிரி என்ன தொங்கல் தொங்கல் போட்டிருக்குதுங்க.
சுண்டைக்காய் உரிக்கலையா?
சுண்டைக்காய் பொரிக்க.
சுண்டைக்காய் குழம்பு வைக்கல உரிச்சுக்கலாம்.
ஆமா பொரிச்சு அப்ப பொரிச்சு தட்டி வச்சோம்னா சூப்பரா இருக்கும் குழம்பு.
ம் ம்
அவ்வளோதான். இன்னைக்கு தக்காளிக்கு வந்து நமக்கு முடிஞ்சு.
ஆ முடிஞ்சு அறுவடை முடிஞ்சு. இந்த அறுவடை தக்காளி செடி நெட்டுக்கு வந்தாத்தான்.
இனி அடுத்த கட்டாப்பு வந்து அந்த பெரிய பெரிய தக்காளியே பொரிச்சோம் பாத்தீங்களா, அந்த நாத்து வந்து விட போறோம். அது நாத்து
ஆ
காசி தக்காளி ஒன்று
விட்டு காசி தக்காளி அது விட்டு நம்ம இனி எவ்வளோ பெருசு பெருசா.
அதை நெட்டுக்கலாம். மழை போன கட்டா சுப்பாச்சோட ஆப்பிள் ஆட்டம் அப்படியே சூப்பராக இருந்தது.
சரி வாங்க அடுத்த காய் பொறிக்க போலாம்.
ஆ
இங்க பாருங்க, சுண்டைக்காய் இந்த செடியில செடிஞ்சு கிடக்குது.
ஆமாம், ஐசு பொரிச்சு மிளகாடி குழம்பு வைக்கிறக்கா ஆகும். எவ்வளோ காய் கிடக்குது வேறு.
ஆமா ஒரு நாள் ஆட்டி வச்சுக்கலாம்.
குழம்பு வைக்கல வந்து பொரிச்சுக்கலாம்.
ஆமா
ம் அடுத்த காய் அங்கே ஓ பார்க்கலாம்.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஃபேவரட் காய் தம்பட்டை வரதான்.
ஆ கொத்து கொத்தா தொங்குது வேறு,
அங்காருங்க கொத்து கொத்த தொங்குது, பொரிச்சுக்கலாம். அந்த அந்த கோபழத்தை பொரிச்சு கொடுங்க, மேல இருக்குது பாருங்க.
சூப்பராக இருக்குது. ஆ
இங்கே கொட்டையத்தில் போய் வச்சிருக்குது.
ஆ கீழே தான் பொரிச்சு போடுவாங்கண்ணு.
அப்பவும் நாங்க விட மாட்டோம்.
ஆ ஆ சூப்பராக.
இங்கே இருங்க, பாதி பழுத்து பாதி காய், கிளி மூக்கு மாதிரியே இருக்கு பாருங்க.
ஆமாம் அழகாக இருக்குது பாரு. சரி போ. இது வேறு கொத்து கொத்தா அப்படியே
கொத்த பாருங்க,
கொத்து கொத்தா அப்படியே சீப் சீப்பாக வேணும். மொந்த வாழைக்காய் சீப்பாட்டிருக்கு.
பச்சி போட்டுடலாங்க.
ஆ போட்டுடலாம், அதுலேயும் போட்டு பார்த்துருவோம்.
ம் சரிங்க, தம்பட்டை காயை வந்து பொரிச்சுக்கலாங்க.
ஆ கொத்தோட வெட்டு அப்படியே. ஆ அதில் பூவு இல்லை.
மேலே இட்டுடா, மேலே எப்பா சூரியன் கண்ணு கூசு.
ஆ
அங்கே அங்கே ஒன்றும் இல்லை, இங்கே இருக்குது.
எங்க
இங்கே இங்கே எனக்கு
அப்படி ம் இந்தா வெட்டு.
கண்ணு கூசுதா? ஒண்ணுமே
பொழுது வெளிச்ச கண்ணை கூசு.
நான் தான் வச்சு கொடுக்குறேனே, வெட்டின என்னாயா?
ஏத்தி
எங்க இதுவா?
ஆ
ஆ அவ
ஐயோ கண்ணு கண்ணு வந்து போயிருச்சுன்னா நினைக்காதீங்க. அங்க வெயில வந்து கண்ணு கடிக்குது, அதனால கண்ணு தெரியல. இங்க
அந்த
இங்க இருங்க, வேணாம், இங்க இருங்க.
இவனா இவன் பார் கூடவே வந்து கம்முன்னு படுத்துக்கிறது அப்படியே.
படுத்து ஹாயா படுத்துக்கிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னு பாக்குறேன்.
ஆ கூடவே திரியறது.
சரிங்க, இது இருக்கட்டுங்க, இன்னும் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு பொரிச்சுக்கலாம். இதுவே வந்து வரும்.
ஆ போதும், இதே சாம்பார் போட்டுக்கலாம்.
இதுலேயும் நிறைய பிஞ்சு இருக்குது.
ஆ காய் இது நிறைய பிடிக்கும்.
ம்
உங்கள் வேறு சொரப்பும் சைஸு நிறைய பார்த்தா விடுது.
இது இது ஒண்ணு பொரிச்சிடலாம்.
ஆ
அடுத்து வந்து ஒண்ணு காட்டுறேங்க, ஆனா கண்ணு வச்சிடாதீங்க. இங்க பாருங்க,
புதுசா.
நம்ம கண்ணு வச்சா போதாதா?
ஆ ஆ அடுத்து எடு.
நாங்களே நிறைய வச்சுட்டோம், இடம் இல்ல கண்ணு வைக்கிறதுக்கு.
அது விட்டா இன்னும் வளர்ந்துட்டே போக மாட்டேங்குது.
இங்க பாருங்க அத்தை, இது சொரக்காயா இல்ல பலூன், பச்சை கலர் பலூனா?
ஆறாயிரம் வரும் மாட்டேங்குது சொரக்காயி. இல்லை ஆ
அதெல்லாம் இங்க இந்த பச்சை கலர் வரி சொரக்காய் பாரு.
ஆ இங்க பாருங்க, புது வரவுங்க நம்ம வீட்டுக்கு.
வரிச்சரக்காய்.
இங்க பாருங்க, வரி சொரக்காய்.
ஆ இந்த வருஷம் புது வரவு அது. ஆ பிஞ்சு அப்படியே பூ பிஞ்சு,
ம்
இப்பதான் அப்படியே பிஞ்சு வச்சிருக்கு.
இந்த மேராக்காய் மாதிரி வருது அழகா.
பறி தெரியுது.
ஆமா, இங்க பாருங்க, நல்லா அங்க பாருங்க.
நேர காய் தாங்க வருது நம்ம வீட்டுல.
ஆ வேறக்காய் செடி தான் இன்னும் பூ வைக்கிது பார்த்தா.
இது இங்க பாருங்கங்க.
அது ஒரே கொடியில இந்த காய் கொஞ்சம் குட்டையா இருக்குது, இந்த காய் வாத்தியா இருக்குது.
ஆ
ஆ
ஒரே கொடி தானே? அதான் அந்த ஒரே கொடி.
ஆ இங்க பாருங்க, அதுக்கு மேல ஒண்ணு.
அதுக்கு சோறு அதிகமாக சாப்பிட்டுச்சாட்டுக்கு வளர்ந்துக்குச்சு.
ஆ அது இருக்கு.
ஆமா, சத்து பூரா வந்து இது உறிஞ்சிச்சு எல்லாத்தையும்.
இது நங்குது. ஆ இது நங்கு சோறு திங்கிறதுனால அது நை நைட்டு இருக்கு, அவ்வளோதான்.
இங்க பாருங்க, முழங்கு வேற இருக்கு.
ஆமாம், மூஞ்சியில் தொட்டுறாத.
ஆமா, இங்க பாருங்க, மேல எல்லாம் காட்டுங்க காய்.
மேல மரத்துலயும் மேல
பிஞ்சு
இங்க இருக்கு. அங்க மரத்து
இங்க பாருங்க,
நிறைய விட்டுருக்கு பாரு மேலே.
மேல பாரு எத்தனை காய் விட்டுருக்கு, நீ பொறிக்க முடியாம.
ஆமாம் ஐசா அந்த மரத்தில் இருக்கிறதுல எப்படி பொறிப்போம் நாம?
இங்க அங்க அதுக்கு மேல ஒரு பிஞ்சு.
மேலே போயிடுது சௌரியத்துக்கு அங்காவாரு.
ஆமாங்க, அங்க பாருங்க மரத்துல.
ஆஹா ஏடி வச்சுதான் ஏறி பொறிக்கணும்.
இங்க மேல இருக்கு, இங்க வருங்க மேல மேல அதுலயே ரெண்டு காய் இருக்குது.
இங்க பாருங்க,
அடியில ஒரு காய்,
வேப்ப மரத்துக்கு மேல போய் அதுல காய் வச்சு நாங்க எப்படி பறிக்கிறது?
ஆ இன்னும் கொ கொண்டையத்தில் இருக்குது, ஏடி வச்சா கூட எட்டாதாட்டம் இருக்குதே.
இந்த பக்கம் ஒன்று வளர்த்தி காய் இருக்குதுங்களா? அப்புறம் அதே மாதிரி அந்த பக்கம் ஒன்று இருக்குது.
ஆ பொறிக்க முடியாதாட்டம் பீக்கிங்க வரும் இந்த பக்கம்.
சரி முத்துனா விதை விட்டுக்கலாம், நம்ம பொறிச்சுக்கிறோம்.
சௌரியத்துக்கு ஏறுதெல்லாம்.
எங்கெங்க மரம் இருக்கா ஏறிடும் எல்லாத்துலயும்.
இன்னும் பிஞ்சு நிறைய பார்த்தா விடுதெல்லாம்.
இந்த காய் வந்து இந்த பழகி பாத்தீங்களா
ஆ
ஆ நோவு வந்துருச்சு.
போயிடுச்சு உள்ள.
ஆ நோவு விழுந்துருச்சு.
உம்
அந்த பூச்சி அதிகமாக
இங்க ஒரு பிஞ்சு இருக்கு பாரு, எடுத்து கீழே விடு அழுங்காம.
ஆஹ் அதை எடுத்து விடு.
எடுத்து விடு கீழே.
எங்கடா போய் எங்கடா விட்டுருக்குறீங்க?
ஆ படுத்துருச்சு அப்படியே.
கீழே விட்டா தானே நாங்கள் மேலே வலையில மாட்டிக்கிச்சு.
தொங்குற கோழி இல்லாமல் ப படுத்த வாக்கில்.
ஆஹ்
ஆ அப்படி இருந்தால் தான் நான்
ஆ
கை வைக்கிற இடத்துலலாம் காய்
கூட்டாட்டம் நல்லா பிஞ்சு.
நானாக்கா பிஞ்சை மட்டும் பொறிச்சுக்க, முத்துனதெல்லாம் விட்டுரு.
ஆமாம்.
விட்டுருவோமா?
ஆ விதைக்கு எடுத்து வச்சுக்குவோம்.
பிஞ்சு கீழே விழுந்துட்டு போகுது.
சரி, அப்ப இதை பொறிச்சுக்கலாம்.
ம் ஆ
ம் இதுலயே பாருங்க, இது பச்சை காயாட்டம்
ஆ இது கொஞ்சம் இதுலயும் இந்த இந்த இது வருது.
கலரு கலரு வருது வருது.
பச்சை மாதிரி வருது. ம்
ஆ
ம் ஏய்
பந்தலே மேலே போயிருச்சு கொஞ்சம்.
ஆமா, வெயிட் தொங்கிட்டு இருந்தது.
ஆமாம் குணுக்குது.
அது இந்த மேலே இருக்கிறது அதுவா?
இது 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 அது கொஞ்சம் பிஞ்சு தானே.
இது இருக்கட்டுமா? ஆ சரி சரி.
ஆப்பா, கொடியோட காய் உளுந்துற போதுப்பா.
பார்த்து கொடி கீது வெட்டு தெளியுதா?
ஆமா
ஏய் பொரிச்சு வச்சப்பா.
பா, எவ்வளோ பெருசு அந்த பலூனு. பொறிப்பு வேண்டாமா
எந்த பழம்
ஆ வேண்டாம்
இந்த பச்சை பலூனு
அது வேண்டாம், அது முத்தி இருக்கும்,
வேண்டாம், அது விதைக்கு விட்டுடலாம்.
இருக்கட்டும், விதைக்க வச்சுக்கலாம்.
முத்தி இருக்குது.
ஆ ஆ முத் ஆ
நல்லா காய்க்குது, விதைய எடுத்து வச்சுக்கலாம்.
ம்
அதுக்குள்ள யாரும் பொறிக்காம இருக்கணும் தசோட்டு இருக்குதுன்னு.
ஆ
நீ உரிக்காம இருந்தா சரி.
நான் பொறிக்க மாட்டேன்.
இங்க யாரு வரைக்கிறா? நான் இப்போ பொரிச்சாத்த.
இது இருக்கட்டுமா?
அது இருக்கு, அது பொறிச்சிருவோமே.
ஆ அது பொரிச்சிடலாம், முத்தி போயிடும்.
பொரிச்சிடலாம். சாயந்தரம் உங்க அம்மாட்டுக்கு இது போனா கூட கொண்டு கொடுத்துடலாம்.
ஆ அவங்களுக்கு ரெண்டு கொடுத்தா வேலை மு ஆளுக்கு ஒன்றா உனக்குன்னா தீர்ந்தது.
அது எனக்கு எட்டாது. இந்தாங்க.
ஆ
நீ கேட்ச் பிடி, நான் வெட்டுறேன்.
ஆ சரி, புடிச்சிருவேனா எனக்கு வேற கண்ணு தெரியாது.
கி கிட்ட கையை வச்சுக்கோ, உயரமாக புடிக்கணும் கையை.
ஏ என்னடி இப்படி பிடிச்சிட்டு
இருங்க இருங்க இருங்க
கையை அந்தளவு ஓய் புடி,
காய் கீழே விழுந்துச்சுன்னா அவ்வளோதான் பார்த்துக்க. உங்க அம்மா வீட்டுக்கு கொடுக்கறதா, அப்புறம் வந்து காய் காய மாச்சுன்னா நீ
இருங்க.
இறுக்கி புடி துணியை, டப்புக்குன்னு இழுத்து விட்டுருவோம்.
தான் காரணம். Ready, one two
One two.
Three.
three.
பிடிச்சிட்டேன்.
மடியில் பழம் பிடிக்கிறவாடு பிடிச்சிட்டேன்.
ஆமா, அப்புறம் உளுந்தா நம்ம சொல்லிடுவாங்க.
வேஸ்ட்டாக போயிருமுல்ல.
இங்க இது சூப்பர் காய்,
ஆ
ம்
கணக்கான காய், நல்லா மொழு மொழு மொழுன்னு நல்லா இருக்குது.
இதில் ஒரு ஊச்சி இல்லை பாரு. கருவாடு
ஆமாங்க,
இது மேல இருந்துச்சு இல்லம்மா.
பொறி வைக்க முடி,
இங்க இருங்க, அப்படியே மொழு மொழுன்னு
கருவாடு பொறி வைக்க முடியும். சில இதெல்லாம் த அப்படியே உளுந்துருச்சு உள்ள.
அது எல்லாமே தப்பிக்கிறதுல ஓரளவுக்கு.
ஏ ஏதோ ஒன்று ரெண்டு உழுவத்தான் செய்யும்.
எல்லாமே கேட்காது. இயற்கையா பண்றதெல்லாம் அப்படித்தான், எல்லாத்தையும் கட்டுப்படுத்த முடியாது.
ம் நம்மளுக்கு தேவைப்படுறது வருதுல்ல, அது வரைக்கும் சந்தோஷம்.
ஆமா,
இந்த காய் இது பெருசா விட்ட,
அந்த மேல ஒண்ணு பெருசா இருக்கே என்னங்க
அது ஒன்று பிஞ்சு சாமின்னு பெருசாக விட்டு.
இது பெருசா விட்டுமா?
அது?
ம் ம்
ஆமா, அதுல ஒண்ணு பெருசு ஆகும்,
ஆமா, மேல இருக்கு. பெருசாவும் சிறுசாவும் ஆனா எப்படி பொறிக்கிறது?
பொறிக்கிறது.
அதை ஒண்ணு பொரிச்சுட்டா பரவாயில்ல.
ஆமாம் ஆமாம்.
ஏணி வச்சுட்டு ஏறி தான் பொறிக்கணும்.
சரி, அடுத்து பீக்கங்காய் பொரிச்சுக்கலாமாங்க தான்?
ஆ பொறிக்கலாம். ஐஸ் இது வெயிட்டாக இருக்கு, நான் வைக்கிறேன், அப்புறம் எடுத்துக்கலாம்.
ஆமா ஆமா, கீழே வச்சிருங்க.
ஆ ஆ இடு கை வேறு வலி.
அது இந்த மூணு சொரக்காய் வச்சோடனே வெயிட் ஆயிருக்கும்.
ஆ வெயிட் ஆகி போச்சு.
இங்க யாருங்க பீக்கங்காய்
ம்
எங்க போய் சுருண்டு இந்த கொடி உருளைக்கிழங்கு செடியில போட்டு
எல்லா முடியும் ஒரே வந்தல்ல.
அத
சுருண்டு கிடக்குது.
ஆ ஆ
சுருட்டிருச்சு, அதை போட்டு.
சுருட்டி இருக்கு, வெட்டி இருக்கு.
சுருட்டி அழுகாம வெட்டு, கொடி பார்த்து வெட்டிக்கிறார்.
ஆமா, பீக்கங்காய் அப்படிதாங்க நிறைய வச்சிருக்குது. இங்க பாருங்க, காட்டுற இங்க ஒண்ணு இருக்குதுங்களா? அங்க பாருங்க,
இங்கே
இங்க பாருங்க, பீக்கங்காய் இந்த கட்டப் நல்லா நிறைய வச்சிருக்குது. இங்க பாருங்க, இங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு,
இங்க வேற இதுக்குள்ள பிஞ்சு சொர பிஞ்சு. எங்கடா ஒளிஞ்சிட்டு இருக்கிறீங்க?
இங்க இங்க பாருங்க.
எங்கெங்கடா ஒளிஞ்சிட்டு இருக்கிறீங்க? எங்க ஒன்று குட்டி ஒன்று ஒளிஞ்சிட்டு இருக்குது.
ஆ வெளியே தூக்கி போடுங்க.
ஒன்று ரெண்டு மூணு
சொர
ஒரே இதுல கணுவு கொன்று
மூணு
சொரக்காய் ஒரே தள்ளா தள்ளுது.
கணுவு கொன்று.
பீர்க்கங்க. இது பொரிச்சிடலாமா?
ஆ, எல்லா காயும் பொரிச்சிருவோமா பீக்கங்காய்?
ஆ பொரிச்சிரு.
இந்த காய் பொறிச்சு போடுறேன் சாமி. போடு போடு.
ஆ,
நல்ல வேலை இதில் விழுந்துருப்பேன், தப்புச்சேன்.
அடியில் பொறுத்த அந்த கல் இருக்குது.
ம் ம் இதா இங்கே ஒன்று இருக்குது, அதையும் பொறிச்சு போடுறோம்.
சொரக்காயா எத்தனையுமே ஒட்டுக்கா செய்யறது இல்லை, ரெண்டு நாளைக்கு ஒருக்கா ஃப்ரெஷ்ஷாக பொரிச்சுக்கலாம்.
ஆ அது பொறிச்சிருங்க, அது வேஸ்ட்டாக தான் போகும் செடியிலங்க. ஆ சரி, ஆ
சமைக்கிறப்ப பொரிச்சுக்கலாம்,
சமைக்கிறப்ப அப்பப்போ பொரிச்சுக்கலாம்.
பொறிச்சுக்கலாம். சரி, அப்படி பிஞ்சு தான்டா பொறிச்சுக்கலாம்.
காத்தால சமைப்போம், அப்ப பொரிச்சுக்கலாம்.
பொறிச்சு ஆ கொண்டா.
இந்தாங்க எப்படிங்க, இந்த இங்க ஒரு காய் இருக்கு.
ம்
இங்கே இருங்க,
அங்கே ஒரு சொரக்காய் இருக்கா?
ஆ
சோடி போட்டிருக்குது பாரு.
ஓடி சொரக்காய் ஒன்று, பீர்க்கங்காய் ஒன்று.
ஜோ எல்லா செடியும் கலந்து வர முடி.
சோடி போட்டுக்கலாமா? சோடி அம்மே
ஒரு கொடி வெட்டிட்டோம்னா அப்புறம் எல்லா பிஞ்சும் செத்து போயிடும்.
இது எப்படி பொரிக்கிறது? இது மேட்ரு மேலே பொறிச்சு வீட்டுக்கு பக்கத்தில் வேப்ப மரங்க எது இருந்துச்சுன்னா வச்சுக்கோங்க, ஒரு விதையை போட்டு விட்டீங்கன்னா போதும், சம்முன்னு ஏறிங்க.
சேர் போட்டு தான் பொறிக்க முடியும். ஆமாம், வந்து ஏறிடு.
சொர சொரக்காய் பொறுத்தளவுக்கு.
நல்லா மேலே ஏறிக்கும். அப்புறம் எங்களையாட்டம் உங்களால காய் பறிக்க முடியாது.
ஆ
ஆமாம். அடுத்து அந்த இதுக்கு பாவக்காய் பந்தலுக்கு போய்க்கலாமா?
ஆ பாவக்காய் இருக்குது, அதையும் பொறிச்சிடலாம்.
ஆ, அடுத்து பாவக்காய் இருக்குது.
பிடிங்க, நான் தூக்கிட்டு வரேன்.
ஆ தூக்கிட்டு வா சாமி.
வீட்டு வேறு இருந்தீங்க வாய்ஸ்
முருங்காய் இல்லை,
முருங்காய் இல்லை பிஞ்சு.
முருங்கைக்காய் இல்லை, இப்போ தான் பூவு.
ஒரே ஒரு பிஞ்சு பச்சை பாம்பாட்டம் தொங்குதுங்க.
ஆ ஆ
அடுத்து வந்து பாவக்காய் பந்தால தாங்க பார்க்க போறோம், வாங்க.
ஒரு செடி தான் இருந்தது, ஏகப்பட்டது வரதுவா சைஸு நல்லா.
ஆமா, நிறைய இங்க இந்த பிஞ்சு ஊர்பட்ட பிஞ்சு விட்டுருக்குது.
பிஞ்சு வாரு இங்கே சின்னதாக ஒன்று ஒரு பத்து பிஞ்சு இருக்க மாட்டிருக்குது.
காய் வந்து ஒரு நாலஞ்சு காய் தான் இருக்கு.
ஆ காய் இது முதல் விட்ட பிஞ்சு.
ஆனா அங்க எப்படி சொரக்கா அத்தனை பிஞ்சு விட்டுருந்ததுங்க, அது மாதிரி இங்க இங்க பாருங்க எத்தனை பிஞ்சு பாருங்க.
இந்தா பிஞ்சு வரும் நிறைய தொங்குது. தா
இங்க பாருங்க, இங்க இங்க இருங்க, எங்க அத்தை தலைக்கு மேல பாருங்க.
அதாங்க வேறு எத்தனை பிஞ்சு, ஒரு பத்து பிஞ்சுக்கு மேலே இருக்கு, காயும் இருக்குது.
இங்க
ம் இங்கேயும் பிஞ்சு இருக்குது.
ம் ஆ இதை வாரு, அங்கே வாரு பிஞ்சு நல்லா வேர்ல வாரு காய் தொங்குது அங்கே.
காய் ஒரு நாலு காய் இருக்கு, பொறிக்கலாம்.
எல்லாம் நிறைய தொங்குது அப்படி ஜிமுக்கு ஜிமுக்குன்னு அழகா.
பிஞ்சு தான் நிறைய பிஞ்சு இருக்கு.
அங்கே இருக்குது ஒரு காய்.
இங்க ஒரு காய் பாருங்க, பழுத்தே போச்சு.
ஆ பழுத்தே போச்சு ஒரு காய், அடியே வேர்லேயும் பிடிச்சிருக்குது.
ஏம்மா ம் பொரிச்சுக்கலாம்.
ஆ பார்த்து வாங்க, தலையில் இடிச்சுக்காதீங்க.
அம்மா விக்கல் வேற இங்க பழுத்துருச்சு.
பழுக்கிறதோ ஒரு காய், அதெல்லாம் நல்லா இருக்குது. ஒன்று ரெண்டு பழுக்கு.
ஆமா ஆமா, நாங்கெல்லாம் அப்படியே போட்டு சமைச்சு இந்தாங்க.
ஆ கொண்டா கையில் கொடுத்து நீ பொறி.
இங்க பழுத்திருந்த ஒரு காய் நீங்க உரிச்சீங்களா?
ஆ நான் பொரிச்சு போட்டேன் அன்னைக்கு.
ஆ அதுதான் காணும். அதை யாரோ திருடிட்டு போயிட்டாங்கன்னு நினைச்சேன் ஐசு. நான் சொல்லிட்டு இருந்தேன்ல உங்கள்கிட்ட, அது நம்ம ஆளு தான் திருடி இருக்கிறாங்க, இப்பதான் தெரியுது.
ஆ அங்கே நம்ம செடியில் நாமளா திருடுறத, பத்து வீட்டு செடியில் போய் திருடினா தான் தப்பு. நம்ம
அது
ஆமா,
செடியில் இதையும் பொரிச்சு.
பொறிச்சிடு அதையும். அப்புறம்
ஆயும் பொரிச்சிருமா.
ஆ ஆ அது எல்லாம் ஒரு பிஞ்சு ஒரு ரவுண்டு வந்துடும்.
சின்ன இந்த பிஞ்சு வர்றதுக்குள்ள அது வேணாம்.
அப்புறம் இதெல்லாம் வாரக்குள்ள அப்புறம் அந்த ஒன்றும் பெருசா இல்லையாண்ணா.
இது பின்னாடி உங்க
இங்கேயே ரெண்டு பிஞ்சு இருக்குது ஒரு ஐஸ். இதுக்குள்ள
நிறைய
தலைக்கு பின்னாடி பாருங்க ஒண்ணு இருக்குது,
இங்க ஒன்று இருக்குது.
இன்னும் பூ நிறைய வைக்குது ஐஸு மேலே, இன்னும் பிஞ்சு விடு.
காய் ஒண்ணு இருக்கு. பிஞ்சு ஊர்பட்ட பிஞ்சு.
இங்க இந்த இடத்துல மட்டும் பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, இங்க புறத்தாண்ட ஏழு எட்டு, அங்க ஒன்று ஒம்பது, இன்னும் அடுத்தடுத்த லைனுக்கு நான் இங்கே ஒன்று பத்து சைடில்
ஆ ஏழு எட்டு இன்னும் இருக்கு மேலே. ஆ அவரை செடி எங்கேருந்து
ம்
ஏகப்பட்ட பிஞ்சு.
எங்கே வந்துருச்சுன்னு பாரு. அவ செடிக்கிட்டே வந்துருச்சு.
ஒரு குழம்புக்கு ஆகும்.
இனி பாவக்காய் வந்து நமக்கு பஞ்சமெல்லாம் வரும். ரெண்டு ரெண்டு காயா வந்து பொரிச்சுக்கலாம்.
ஆ இன்னும் அடுத்த ரவுண்டு வந்துடும். இது இன்னொரு வாரம் கீழே வந்துடும்.
ம்
அப்படியே ஒரு வாரம் தான் காய் வந்துடும்.
ஆமா அம்மா விக்கல போங்க.
அக்கில் வேற எடுக்குது. எங்கள் ஐஸு ஆரம் நினச்சிட்டாங்க.
ஆ
யாரோ என்னை நினைக்கிறாங்க.
ம்
பாப்பா ஊருக்கு போயிருக்கிறா, அவங்க அம்மாலும் பே பேட்டி பேசிகிட்டு இருப்பாங்க.
எப்படி விட்டு விட்டு நினைப்பாங்களா? ஐஸு ஐஸு அப்படி நினைப்பாங்களா?
ஆ ஆ
ஒட்டுக்கா நினைச்சாங்கன்னா ஒரே மாதிரி இருக்குல்ல.
ஆ
கூட இடம் இல்லையாட்டு இருக்குது.
இடமில்லை, கூட கூட நிறைஞ்சு போச்சு.
அடுத்து வாங்க நம்மளோட கோழி அவரைய பொரிச்சுக்கலாம். அதுவும் காய் நிறைய விட்டுருக்கு இந்த கட்டாப்பு.
சரி இங்கே பொறி ஐஸு, நான் அந்தளவு பொறிக்கிறேன்.
ஆ போங்க, அங்க நிறைய இருக்குங்க இந்த காய்.
ஆ ஆமாம் நான் பொறிக்கிறேன் வாங்க.
இங்க இருங்க, டார்க்கான கருப்பு கலரும் வச்சிருக்குது. அங்க அத்தை போற பக்கம் நிறைய காய் இருக்கு.
இந்த பிஞ்சு பொறுத்து இதுக்கு ஒரு கூட தனியாக எடுத்துட்டா
ஆமா பத்தாது, அங்க
சின்ன தட்டை கூட எடுத்துட்டு
சரி நான் போய் தனியாக எடுத்து
காய் உண்டுனா இருக்கு. சரி நான் எடுத்துட்டாங்க, நான் அங்க போய் பறிக்கிறேன்.
ஆ
இங்க
ரெண்டு கலரும் கலந்து வைக்க முடியும். காய் அது ஒரு கலர் இது ஒரு கலரில் ஒட்டுக்கா பறந்துருச்சு ஐஸு.
ஆமா, அது இந்த சாணி குப்பை போட்டோம் இல்லைங்க தன்னைக்கு, அதுக்கு காய் பாருங்க எப் எப்படி இருக்குது பாருங்க காய்.
ஆ அதுக்கு நல்லா ஆ சூப்பராக வந்துருச்சு இன்னைக்கு காய் நல்லா.
இங்க யாருங்க ரெண்டு காய், இங்க யாருங்க கொந்த காய்.
இந்த தடத்து கூட நான் வேறு மடியில் போட்டிருக்கிறேன்.
இந்த இதுல ரெண்டு செடி.
உங்கள் அம்மா மடியில் போட்டுருக்கு.
இது வந்து சிவப்பா, இது ஒரு காய் ரகம்.
ஆ எனக்கு இது சோப்பு தான்.
நல்லா குப்பை சாணி குப்பை பொறிக்காந்து போட்டேங்க. இங்க யாருங்க அப்படி ஒரு ஊட்டம்.
இந்த ஐஸு நானும் போடுறேன். இப்படி பச்சைக்காய் நான் வைக்கலே, அது இருக்குது செடி, அது பூரா பூ வச்சிருக்குது.
என்ன பச்சைக்காய் என்ன வைக்கலையாமா?
ஆ ரெண்டு கலர் காய் செடி வந்துருச்சு.
இங்க ஒன்று இங்க ஒன்று இருக்காருங்க.
இன்னொரு பச்சை காய் செடி தான் காயை காணோம். அதை அங்கே இருக்குது. ஆ தவுந்து தவுந்து போச்சான்ற கண்ணுக்கு சிக்கலே.
பார்த்து பொறி.
பழசு புள்ள கண்ணுக்கு சிக்குது. நான் வயசாயிட்டு புள்ள கண்ணு கொஞ்சம் டும்மாகி போச்சான்ற.
ஐஸே அப்பப்ப டிம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு தான் இருக்கிறா.
ஆ ஐஸுக்கெல்லாம் டும்மாயிடுச்சு இப்பவே.
எனக்கும் வயசாகி போச்சுதான்.
இங்கே ஒரு ஐஸ் மிளகா கழிக்கிறது அவ்வளோ சூப்பராக அடுத்த ரவுண்டு
ஆ தம்ம தம்மனு அடுத்த ரவுண்டு.
ஆ நல்லா.
நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சாட்டுருக்குது.
ஆமா, அங்க பாருங்க எப்படி வருது.
ஆ இதெல்லாம் ஒரு பராமரிப்பும் இல்லை, ஒன்றும் இல்லை. அதுவா எப்படி?
இந்த இலையே பாருங்க எப்படி இருக்குன்னு சைஸ்.
தூதுவளஞ்செடி.
மிளகா செடியாட்டு இருக்குது.
ஆ ஆ அடுத்த ரவுண்டுக்கு பொலஞ்செடி வச்சு விட்டேன், வந்துருச்சு.
நல்லா வந்துருச்சு. நீ
பொழஞ்செடிக்கு நல்லா முளைச்சிருச்சு.
ஆடா ஆ காத்தால ரெண்டு பொலக்காய் வச்சு கல் மேலே வச்சுட்டு மறந்துட்டேன்.
எங்க
வந்து தூங்கியாச்சு. நான் செடி கூட தான் ரவுண்டு வருவேன், மறந்துட்டு டக்குன்னு பொறிச்சிட்டேன்.
ஆ
அப்புறம் ஆ
பொறிச்சிட்டாங்க. இங்கே பாருங்க, என்ற அவசரத்துக்கு ஒரு காய்
இல்லை ஒரு நாலஞ்சு காய் குத்தாரியாக இருந்தது, அதெல்லாம் பொறிச்சு போட்டது ஒன்று இருக்குது
எத்த சோடு இருக்குது பாருங்க.
அதெல்லாம் பொரிச்சு சாம்பார் வச்சுட்டாங்க.
இடவட்டில். ஆ இடவட்டில் வந்த செடி இது பரவாயில்ல, காய் காய்ச்சிருச்சு ரெண்டு.
ஐஸ்
வாரத்துக்கு ஏழு நாளும் சாம்பார் தாங்க முருங்காய் இருந்துச்சுன்னா.
ஆ ஆமாம், முருங்காய் இருந்துட்டா தான் பருப்பு சாம்பார் மணமாக இருக்குது.
அடுத்தது பூசணிக்காய்ங்க. அங்கே பாருங்க, அங்கே ஒரு காய் அங்கே ஒரு காய் இருக்குது, இன்னும் பெருசாகல. இது வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நாங்கள் கேட்டிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த காய் நிறைய உண்டுன்னா காய்க்குது, என்ன பண்ணலான்னு அவ்வளோ பேர் சொல்லியிருந்தீங்க. என்னென்னமோ ரெசிபிலாம் சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், அல்வா பண்ண நல்லா இருந்துச்சு.
அடுத்து ஒன்று பண்ணி காட்டலாம் ஒரு வீடியோ.
அரசா அதாங்க, இது நிறைய பேர் இந்த காய் அரசாணி காய்ங்கிறாங்க.
ஆ அரசாணிக்காய்ங்கிறாங்க, பூசணிக்காய்.
ஆஹ் பூசணிக்காயின்னு ஒரு பக்கம்,
நாங்கள் எல்லாமே அரசாணி பூசணி எல்லாம் ஒன்றுன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம்.
அரசாணி காய் நிறைய பேர் வந்து எனக்கு மெசேஜ் எல்லாம் பண்ணியிருந்தாங்க, அது அரசாணி காய் கண்ணு.
ஆ
டிஷ்ஷு நிறைய சொல்லியிருக்காங்க, செஞ்சு காட்டலாம்.
ஆ ஐஸு இந்த பூசணிக்காயிலையும் இந்த மஞ்சள் கலராக பூசணிக்காய் வரும், இது பச்சை, இது பார்த்தா இந்த செடி அது மஞ்சள் கலரில் வர ஒரு செடி.
ஆமா, ஊர்பட்ட டிஷ் இருக்குது அதுல. ம் மஞ்சள். ஆமா,
நான் ஊன்னேன், அப்படியே அதுவும் வந்து அப்படியே அதோடவே ஏறிக்கிச்சு.
இது வந்து இன்னைக்கு பொறிக்கலைங்க, ஏன்னா பொரிச்சதே ஒண்ணு இருக்குது.
ஆ ஆ அது புழங்கிட்டு அப்புறம் பொறிச்சிக்கலாம்.
அதனால இங்க ஒரு காய் இருக்குது, அந்த பக்கம் ஒண்ணு தொங்கிட்டு இருக்குது பாருங்க காய்.
வேறு அங்கே இருக்குதெல்லாம். ம் பிஞ்சும் இருக்குது, காயும் இருக்குது. அந்தல்ல பார்த்தேன் நான்.
ம் மேல ஒரு பிஞ்சு இருக்குதுங்க. இருக்கட்டுங்க. நாங்க வந்து நீங்க நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க பாத்தீங்களா, ஏதோ ஒண்ணு செஞ்சு ஒரு டிஷ்ஷு செஞ்சு வீடியோ போட்டுறோம் விடுங்க நாங்க.
வீடியோ போடுறோம். எத்த சோறு அன்னைக்கு இத்த சோறு தான் தொங்குச்சு, இப்போ எத்த சோறு ஆகி போச்சுன்னு வரேன்.
ஆமா, பார்க்க பார்க்க பெருசாயிரும்.
ஆ எங்கே பிஞ்சு இன்னொன்று இருந்துச்சு மேலே இல்லையா?
இது அங்க இருக்குதுங்க பிஞ்சு
இங்க இருக்குதுங்க.
ஆ அங்கே இருக்குது. அதான் நான் தொலா வரேன்.
மேல.
அதாவது குழந்தையாட்ட இன்னும் நாலு நாள் கழிச்சு வந்து வர இதே மாதிரி சட்டியாட்டம் ஆகி போகும்.
ஆமா
ஒவ்வொன்றா கரெக்டாக இருக்கும். ஒன்று பொறிக்க ஒன்று திங்க
ஆமா, அடுத்தடுத்துக்கு.
ஆமாம், கணக்காக இருக்குது. பூசணிக்காய் கெடாத வண்டோம். எல்லா காயும் நாம் பொரிச்சு வச்சா வீணாக போயிடும். பூசணிக்காய் காய் இல்லாதப்போ அதை நாம் குழம்புக்கு வச்சுக்கலாம், அது கெடாது.
ஆமா, இங்க பாருங்க, இங்க ஒரு சொர செடி வந்திருக்கு.
இப்போதான் பூ வைக்கிது.
அது போக இங்க பாருங்க, இந்த வே நீர் பூசணின்னு சொல்லுவோம் இல்லைங்க, அந்த பூசணி பூ பூத்துருக்கு பாருங்க.
ஆ வெண்பூசணி, ஏன் வெள்ளை பூசணி, நீர் பூசணி.
அதுவும் இனி அடுத்து வந்துடும் நமக்கு. இங்க பாருங்க எங்க அத்தைய, உங்க பாருங்க கொத்தமல்லி டப்பால போட்டு வச்சிருக்கிறாங்க.
டப்பால் போட்டு வச்சுருக்கேன். ஆமாம்,
அது ஒரு அழகா வந்திருக்குது பாருங்க அந்த டப்பால.
புடுங்கிடுவோம். ஐஸ் பார்த்துட்டால
ஆமா, இத்தனை எனக்கே ம எனக்கு காட்டக்கூடாதுன்னு அத்தை இங்க கொண்டு வந்து மறைச்சு வச்சிருக்கிறாங்க.
ரசம் உடனே திரும்பி போட்டுருவேன். அதுதான் எங்கே பார்த்தாலும் வச்சிருக்கிறவ. எதைத்தான் பொறிச்சு என்ன நம்மளுக்கு தானே.
ஆமா, அது என்னதான் அந்த மண்ணுல போட்டாலும் அந்த டப்பாலெல்லாம் போட்டா அழகழகா இருக்குது பாக்க.
ஆமாம், நீங்கள் தொட்டியில் நட்டு மண்ணை போட்டு வையும், அதில் அழகா வரும்.
உம் அது பார்க்க அழகா இருக்குது.
ஆ ஆ
நொரப்பிக்குங்க செடி இருக்குது.
இங்க பாருங்க, அடுத்து வந்து நமக்கு நொரப்பிக்கங்காயும் வந்துட்டு இருக்குது. இப்பதான் கொடி ஏறிட்டு இருக்குது.
மேலே அங்கே ஓயிடுது பாரு. நானும் மரத்தில் அப்படியே ஏறிட்டு தான் அதில் வச்சு கட்டி விட்டேன்.
உம் சரி விடுங்க, தே தேங்காயோட காயே தொங்கும் காய் வந்துச்சுன்னா.
அதான் வாழைப்பட்டையை வச்சு கட்டி விட்டேன். ஆமாம், தேங்காயோட தேங்காயும் தொங்கிட்டு.
இங்க இங்கதான் இருக்குதுங்க. நீங்க பொரிச்சது
ஆ ஆ நான் மறந்துட்டேன். அந்த பல்லு விளக்கிட்டு இப்படி வந்தா அப்படி போயிட்டேன் அப்படியே.
பொரிச்சிட்டு வச்சுட்டு போயிட்டாங்க எங்க அத்தை.
ஆமாம், ஒவ்வொரு நாளைக்கு காஜா போயிரு, மறந்துடுவேன்.
யாரா எடுத்துட்டு போயிடணும் மாமா.
யாரும் அப்படியெல்லாம் எடுக்க மாட்டாங்க.
யாரே எடுக்க மாட்டாங்க வந்து. இங்க யாரு
மறந்துட்டா காஞ்சி போயிடும். அதுக்குத்தே வேற என்ன.
அதுல இடமில்ல, இதுலயே வை.
ஆ இதுலயே வச்சுக்கோ.
இதுல இருக்கட்டும். ஆமா
எனக்கு சின்ன தரத்தை கொடுத்துரு சாமி, நீ பெரிய தடத்தை எடுத்துக்கோ.
அது நம்ம
இந்தாங்க இந்தாங்க. ஆமா அது வெயிட்டு.
சின்னதாக சிக்கனமாக அம்மா வச்சுக்கலாம்.
ஆமாம், போகலாம், சின்னதாக எடுத்துக்கிறேன்.
ம் போமா.
ஆ போதும். ஆ வாங்க போகலாம். ஐசு இங்கே வாரு, இங்கேயும் கொத்தமல்லி போட்டு வச்சிருக்கிறேன்.
ஒரு இடத்த எங்க அத்தை விட மாட்டாங்க.
ஆமாம், இந்த சீசனில் ஓட்டிட்டாத்தா.
ஒரு இடத்தையும் விடுறதில்ல, ஒரு டப்பா குண்டாவையும் விடுறதில்ல.
ஆமாம். ஆ இது இப்போ இந்த பச்சை கத்திரிக்காய்
ஆமா
இந்த பக்கெட்டு இடக்கடைக்காரனுக்கு போறேன்னு மாட்டி எடுத்தாலே செடி கொடுக்குது.
வேதவா நான் துட்டு வச்சுக்கிறேன் பாரு. ஆதி ரெண்டு செடி வரட்டி ஏன் அங்கே போடாட்டி.
ம்
ஆ பாரு, ஆ அது சீக்கிரம் வந்துடுதாடா.
ஆனா அதுதான் அழகா இருக்குது. அங்க பாருங்க, குண்டா குண்டாவா இருக்கிறது தான் ஒரு அழகா இருக்குது.
ஆமாம், குட்டி குட்டியாக சீக்கிரம் வந்துடுது. கீழே போடுறத விட நல்லா இருக்குது.
ஆமா
வாழைத்தார் அடுத்து ரெடி ஆயிருச்சு.
ஆமாம், வாழைத்தாறு
ஆமா மொந்த வாழை அங்க பாருங்க எப்படி தொங்குது.
மொந்த வாழை அங்கே ஒன்று ரெடி ஆயிடுச்சு. அங்கே ஒன்றும் பூ ஒடிக்காத இருக்குது. பூ ஒடிச்சு ஒரு நாளைக்கு வடை சுட்டு வீடியோ போடலாம்.
ம் ஆமா வாழைப்பூ உடை.
வாழைப்பூ வடை சுடல ஒரு நாளைக்கு.
திராட்சை கொடி அப்படியே மேலே ஏற ஆரம்பிச்சிருச்சுங்க.
ஆமா நல்லா ஏறிட்டு இனிதான் கொஞ்சம் கொஞ்சமா தலையும்.
ஆ இப்போ தான் தலையுது. பந்தல் போட்டு தூக்கி விட முடியும். ஒரு நலங்கு நலங்கிருச்சு. இப்போ தான் தலையுது வேறெல்லாம். ம் ம்
வெயிட்டா இருக்குது. இங்க போ. ஆமா இங்க இங்க ஒரு சொர செடி வந்து ஏறிட்டு இருக்கு.
ஆ எழுத்தியே வருதப்பா, சூப்பராக வருது.
எப்படிங்க பாருங்க.
இலையை கையில் தொட்டு பார்த்தேன்.
ம் ஆ
ம் இங்க பாருங்க எப்படி இலை வந்து ஒரு இதா இருக்கு.
இப்படி பஞ்சு மாதிரி கையில் தொட்டா அப்படியே அகலமாக இருக்குது. ச சோறா திங்கலாம் மாட்டிருக்குது.
அப்புறம் வந்து மேரக்காய் செடி போட்டிருந்தோம் பாத்தீங்களா?
ஆ அது அழகாக வந்து இங்கே ஏறுது வரும் மேலே.
மேரக்காய் ஊனி அது பாருங்க நல்லா வந்து கொடி வச்சிட்டு இருக்கு. இங்க நல்லா கொடி.
பீக்கின் செடி மாதிரியே தெரியுது ஐசு பார்க்குறக்கு.
அது பீக்கின் செடி, அது பீக்கின் செடி தான்.
ம்
பீக்கின் செடி மாதிரி தெரியும். பீக்கின் செடி தான் பீக்கின் செடி மாதிரி தெரியும். நேரக்காய் செடி எல்லாம் அடியில் இருக்குது, அதை விட்டு போட்டு பீக்கின் செடி.
அத்தை நான் நான் காட்டணும்னே அத்தை
ஆ நான் அது நினச்சிட்டேன். இந்த இங்கே இந்த இது
நான் எதுன்னா தெரியாம காட்டி
ஆ
இது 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 வேற இது இதெல்லாம் அது இலையே வித்தியாசம்.
அதுவா?
இது பீக்கின் செடி கலர் ஒரே மாதிரி தான் இருக்குது, டிசைன் வேற.
இது ஆ கொஞ்சம் தூரத்துலேருந்து பார்த்தா ஒரே மாதிரி தான் இருக்குது.
ஒரே மாதிரி இலையெல்லாம் பச்சை கலர்ல ஒரே டிசைன் இருந்தா நாங்க என்ன பண்றது?
ஆ ஆ ஆ நல்லா இருக்குது.
ம்
எங்களுக்கே ஒரு நிமிஷம் கன்ஃபியூஸ் ஆயிருச்சு.
ஆ இது வந்து காய்ச்சல் செடி வந்துட்டா காய் வந்துடும்.
மேலே அப்படியே உருண்டை உருண்டையா தொங்கு அழகழகா.
அழகா தொங்கும்.
ஆமாம்,
அது இப்ப சீசன் தாங்க, எப்ப காய்க்கும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
வந்துடும் காய். ஆ நம்ம பெலா மரத்தில் எப்போ தொங்குறது அப்படி
ஆமா
பலா மரத்துல பிஞ்சு வச்சிருக்குது.
வச்சிருக்குது.
ஏழாம் மரம் பிஞ்சு விட்டுருக்குங்க பாத்தீங்களா?
தொங்குனாலும் நெசம் அது வர வரைக்கும். ஆ விட்டுருக்குது ஐஸு.
யாருங்க இதுல ரெண்டு அங்க மேல.
ஆனால் காய் வர வரைக்கும் நம்ப முடியலையே.
ஆமா ஆமா வரட்டு போ
ஆமா
போன கட்டாப்ப அத்தனை பிஞ்சு வச்சுது.
மா, நம்மளுக்கு நாட்டு வெரைட்டி அதுவா வரட்டு.
பொறுமையாக தான் வரும். ஆனால் பிஞ்சு வைக்கிதில்ல, வைக்காத இருந்தால் கூட
பொறுமையா இப்போ நாலு வருஷம் ஆகி போச்சு வரட்டு.
பிஞ்சு வைக்கிதுங்க, எங்களுக்கு ஆசையை மூட்டிடுது.
காய்க்காத வேணுமோ. ஆ மூட்டி விட்டு போட்டு கொட்டி போயிடுது.
அப்புறம் பிஞ்சு கொட்டி போயிருது. அதை பார்த்தா மனசே வெடிச்சிருது.
பொக்குன்னு அதை பார்க்குறக்க.
ஏன்னா வந்து இந்த வடிவேலு அந்த அப்படி பாப்பாங்க, அந்த மாதிரி பிஞ்சை பார்த்துட்டு தான் கொட்டாம என்ன பண்ற?
அப்படி பார்க்க கூடாதா?
ஐயோ போட்டு விடுவு கொட்டுதா?
ஆ வந்துட்டு அந்த இந்த படத்துல வி- விஜய் கூட நடிச்சிருப்பா அப்படி இல்ல, அதுல போயிட்டு
அது என்னமோ அப்படியே எடுத்தாலும் தூக்கி அடிச்சு பல்லு விளக்கிட்டு வெளியே வந்தா செடிக்குள்ள தான் போவேன்.
அது எங்க அம்மா பாக்குறத போல இப்படி பாப்பாங்க. ஆ பிஞ்சு
அத்தை பார்த்துதான் கோட்டி போச்சு.
ஆமா, எட்டரை கட்டெல்லாம் படாது. எப்பவுமே நான்லாம் வைக்கிற செடிதான் அது.
நானும் கண்ணு மூடிட்டே தான் பார்ப்பேன்.
கண்ணை மூடிட்டு அப்படி பாக்குறது எல்லாம் அதெல்லாம்
ஞான கண்ணு இருக்குங்க எனக்கு.
யானைக்கண் யானைக்கண்
பூனைக்கண்ணா
ஞான கண்ணுன்ற பூனை கண்ணு.
யானைக்கண் எடுத்துட்டு முடிச்சுக்கலாம்.
இது யானை கண்ணு இருக்குதோ?
அப்புறம் எல்லாம் என்ன வாழ் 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 கத்திட்டு இருக்கிறீங்கம்மா. ஆமாடி, அவ்வளோதாங்க. இன்னைக்கு வந்து ஒரு சூப்பர் அறுவடைன்னே சொல்லலாம். ஏன்னா இங்கே பாருங்க, தக்காளிலேருந்து கத்திரிக்காயிலேருந்து பீக்கங்காய் எல்லா காயும் ஒரு ரவுண்டு பொரிச்சாச்சு.
பாவக்காய், கலர் வெண்டைக்காய்,
அவரைக்காய், புடலங்காய்.
ஆமாம், மெயினாக நல்லா நாங்கள் ரொம்ப நாளாக காத்துட்டு இருந்த நாட்டு வெண்டைக்காயை பொரிச்சிட்டோம்.
அப்புறம் நாட்டு
அதை வந்து போய் முதல்ல குழம்பு வச்சு சாப்பிடணும்.
ஆமாம், ஐஸுக்கு தகுந்த பெரிய ரவுண்டு, எனக்கு தகுந்த சின்ன ரவுண்டு.
ஆமாம், அவ்வளோதாங்க. எங்கள் வீட்டு அறுவடை ரெண்டு நாளைக்கான அறுவடை முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க.
அப்படி ஷேர் பண்ணுங்க.
பாய்.
பாய்.
பட்டாம்பூச்சி ஒன்று போகுது பாருங்க, பிடிக்கிறதா
புடி புடி.
ராஜா பட்டாம்பூச்சியா ராணியா?
பட்டாம்பூச்சி, என் பேத்தி பட்டாம்பூச்சின்னா தெரிச்சு ஓடுது.
ராஜா ராணிம்பாங்களே.
அது ஓடுது.
ரைட்டில் வருது பட்டாம்பூச்சி, அதை கண்டாலும் தொட மாட்டேங்குது. எப்படி காய் உரிச்சாச்சு வெயிலுக்கு முன்ன.